வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திமுக எம்எல்ஏ மகன் மருமகளின் ஜாமீன் மனு மனு மீதான உத்தரவு பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் எடுக்கலாம். சுரேஷ் வணக்கம். இந்த உத்தரவு குறித்த முழு விவரங்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். வீட்டு பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக இந்திய தண்டனை சட்டம் வன்கொடுமை தடுப்பு சட்டப்பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்ட பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய மனைவி மர்லினா ஆகியோர் ஜாமீன் கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் பணிப்பெண்ணுடைய கல்வி செலவுக்காக இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் மனுதாரர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். எம்எல்ஏவின் மகன் என்பதால் இந்த விவகாரத்தில் வந்து சமூக ஊடகங்கள் காரணமாக ஏற்பட்ட ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக போலீசார் அவசர கதியில் செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட அந்த பெண் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதியப்பட்ட இந்த வழக்கை டிஎஸ்பி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரி தான் விசாரிக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் ஆய்வாளர் தான் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இருவரையும் காவலில் எடுத்து விசாரித்தால் தான் உண்மைகள் தெரிய வரும். வீட்டு பணியாட்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கக்கூடிய நிலையில இந்த பெண்ணுக்கு ஒரு ரூபாய் கூட சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. அது மட்டுமல்லாமல் போக்சோ பிரிவிலும் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பின்புலத்தில் முக்கிய நபர்கள் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் இந்த வழக்கில் வன்கொடுமை சட்டப்பிரிவுகள் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட பக்கம் பெரிய நபர்கள் இருந்திருந்தால் எப்படி இருவரும் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் என்ற ஒரு கேள்வியை வந்து மனுதாரர்கள் தரப்பில் எழுப்பப்பட்டது. காவல்துறை தரப்பை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்த புகாரின் அடிப்படையில இன்னும் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. வழக்கில் மனு எந்த அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில இந்த மனு மீதான தீர்ப்பை பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு நீதிபதி அல்லி தள்ளி வைத்திருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.